துளாராசி நேயர்களுக்கு குருவும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஒன்பதில் உட்காண்டிருக்காருங்க. ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடியதாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய தந்தைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு நிலைகள்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் ஆனாலும் நல்ல யோகத்தை தரக்கூடியது. அவங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த அதுதான் எடுத்துக்கணுமே தவிர பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லா இருக்குது. புதன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் உட்காண்டிருக்கார். நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல வந்து யாரெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் தொழிலுக்காக இந்த கவர்மெண்டுடைய கான்ட்ராக்டுக்காக எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் புதிய வந்து கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மண் சார்ந்த வியாபாரங்கள்லாம் வந்து இந்த மாதங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வியாபாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து குலதெய்வத்தினுடைய பூஜைகள் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செய் செய்வீங்க. ஏன்னா வந்து குருவும் சுக்கிரனும் உட்காண்டிருக்கிறதுனால குரு வந்து பார்த்திங்கன்னா புத்திரோத்பத்தியும் சுக்கிரன் வந்து அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால இந்த தட்சிணாய காலங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து பூஜையினுடைய பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து அஷ்டமாதிபதியானவர் சுக்கிரன் வந்து ஒன்பதில் உட்காண்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். நோய் கொஞ்சம் கொடுக்கறதா மர்ம நோய்கள்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சர்ம நோய்கள் ஏற்படும். மற்றும் வந்து இந்த உங்களால் வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோகங்கள் கொடுக்கும். நல்லா வந்து ஒரு க்ஷேத்திராடங்கள் போகிற புண்ணிய கஷேத்திரங்கள்லாம் போயிட்டு வர மாதிரி ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமைகின்றது. மேலும் வந்து உங்களுக்கு வந்து சனியானவர் பார்த்தீங்கன்னா ஆறில் உட்காண்டிருக்கிறதுனால ஐந்தாம் ஆதியும் மற்றும் ஆறாம் ஆதியும் ஆறில் உட்காண்டிருக்கிறதுனால ஐந்தாம் ஆதியும் நாலாம் ஆதியும் உங்களுக்கு ஆறில் உட்காண்டிருக்கார். உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். நல்ல நில புலன்கள்லாம் வாங்குறதுக்குரிய ஒரு யோகமாக இந்த காலகட்டங்கள் அமையும். எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சனியானவருடைய பார்வை வந்து எட்டாம் பார்வை எட்டில் வந்து எட்டாவது ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா துலாம். அப்போது மேலும் வந்து இவரே நாலாம் ஆதியும் ஐந்தாம் ஆதியும் ஆகின்றதுனால கண்டிப்பாக நல்ல பலன் கொடுப்பாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் ஆதி வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள் பலன்கள்லாம் வாங்கக்கூடிய யோகங்களை தரக்கூடியவர். அவர் வந்து ஆறில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடைச்சாலும் கண்டிப்பாக வாங்குவீங்க. மேலும் வந்து அந்த பிரச்சனைகளோடைய உடைய வீடுகளை கண்டிய வாய்க்க அமையறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனியானவர் பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஹெல்த்து கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கணும். உங்களுடைய எங்கேயாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோய் நொடிகள் ஏற்படுத்தக்கூடிய யோகங்களாக இந்த மாதம் அமையும். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனியானவர் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். மேலும் வந்து ராகுதசையினுடைய பார்வை எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இதெல்லாம் வந்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்கள். ஏன்னா பாதகாதிபதியினுடைய பார்வையும் மற்றும் வந்து சரஸ்திரஸ்தர உபயத்தில் வந்து ஏழாம் ஆதியும் ஒன்பதாம் ஆதியும் சரஸ்திர உபயம். இதில் பார்த்தீங்கன்னா எந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபயராசியா இந்த இது சரராசியா இந்த வந்து இதுவா அப்படின்னு வரும்போது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் வந்து பாதகாதிபதியினுடைய பார்வையை நீங்கள் பார்த்து நீங்கள் பண்ணுறது மிகவும் முக்கியமாக அமைகின்றது. புதிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அயனங்கள் மாறும்போது உங்களுக்கு வந்து மாற்றங்கள் நிறைய மாறும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானமும் கொஞ்சம் பிரச்சனைகள் உரியதாக இருக்குது. ஏன்னா விரயஸ்தானம் வந்து ஆட் ஆகிருக்கிறதுனால விரயஸ்தானமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். யாருக்கெல்லாம் வந்து இந்த புதிய ட்ரேடிங்லாம் வந்து இன்வால்வ் ஆகிறீங்களோ அந்த ட்ரேடிங் பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து லாபம் வந்து நிறைய இருக்காது, இருக்கும் கண்டிப்பாக நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஃப்ரான்ச்சைசிஸ் பிஸ்னஸ்லாம் வந்து பேசுறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி செய்வீங்க. மேலும் வந்து உங்களுக்கு வந்து அப்பாவுடைய பிஸ்னஸ் வந்து எடுத்து பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அமைப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அதை பற்றியும் யோசிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய தசை வந்து புதன் சித்திரை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வயசில் வந்து சித்திரைக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் பார்வையும், மேலும் வந்து பார்த்திங்கன்னா சுவாதிக்கு பார்த்திங்கன்னா புதன் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுலையும் பார்த்திங்கன்னா அவங்களாம் வர்றதுனால இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். விசாகத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வயசில் வந்து புதனுடைய பார்வை வர்றதுனால கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கேதுவனுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வயசில் வர்றதுனால நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நோய் நொடிகள்லாம் வரும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து உங்களுடைய பதினோராவது வீட்டில் வந்து கேது இருந்தால் நல்ல யோகத்தை தரக்கூடியது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நோய் நொடிகளையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். டாக்டர் ப்ரீ அதாவது எப்படின்னா ஒரு ரெகுலர் செக்கப்ஸ் இதை மாதிரிலாம் டாக்டரை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து வந்து ஒரு ஒரு இதுவாக எடுத்துக்கோங்க. ரெகுலர் செக்கப்புக்கு நீங்கள் போயிட்டு எப்படின்றத பார்த்துக்கோங்க சார். இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணு கோயில், அதாவது பெருமாள் கோயில் அம்பாளோடு சேர்ந்து இருக்கும்போது எப்போதுமே அம்பாளோடு தான் இருப்பார். அந்த மாதிரி கோவிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விளக்கு வச்சுட்டு வாங்க. அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி விஷ்ணு பாராயணம் மற்றும் வந்து லலிதா சகஸ்ரநாமம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் பாராயணம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து புதனுடைய பிரச்சனைகள் இருக்கோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து நவக்கிரக ஹோமங்கள் பண்ணுங்க. பண்ணி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதனுடைய பச்சை பயிர் வந்து பச்சை பயிரை வந்து சுண்டல் வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. நல்லதை யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். சக்கரை பொங்கல் வந்து எல்லாருக்கும் செஞ்சு ஒரு பதினோரு பேருக்கு உங்களுடைய பதினோரு பேருக்கு கொடுங்க. யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து செவ்வாயினுடைய தாக்கங்கள் இருக்கோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெண்பொங்கலை வந்து சமைச்சு எடுத்துன்னு போயிட்டு இந்த கோயில் முன்னாடி சிவன் கோயிலில் உட்காண்டிருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பதினோரு பேர் அவங்களுடைய தசாபுத்தி என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்தார் மாதிரி ஒரு ராகு தசையாக இருந்தால் ஒரு பதினெட்டு பேருக்கு எடுத்து கொடுங்க.
மேலும் வந்து இந்த செவ்வாயாக இருந்ததுன்னா ஒரு ஏழு பேருக்கு கொடுங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா புதனுடையதுன்னா ஒரு பதினாறு பதினேழு பேர் மினிமம் ஒரு பத்து பேர் பதினோரு பேர் கொடுங்க. கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம ஒரு பத்து பேர் நம்மக்கிட்ட இருந்து அந்த இதை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வாங்கிக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீந்துருங்க. ஆக்சுவலாக இல்லாத மாதிரியே இருக்கும், அது யாருமே இல்லாத வாங்கிக்கிறதுக்கு ஆளே இல்லாத மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக உங்களுடைய இதை வாங்கிப்பாங்க. வாங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கான பிரார்த்தனைகள் வந்து இந்த காலகட்டங்களில் செய்யணுங்க. ஏன்னா இந்த கேதுனுடைய பார்வையின் ஒரு வரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி காலகட்டங்கள் கொள்ளுனுடைய இதை வந்து சுண்டலை வந்து நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் தானங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல பலன்களை இந்த காலகட்டங்களில் கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போது கூறியுள்ள பன்னெண்டு ராசிகளுக்குடைய பலன்கள் பொது பலன்களாக இருக்கிறதுனால உங்களுடைய இண்டிவிஜுவல் உங்களுடைய பர்த் ஸ்கோ ஆரோஸ்கோப் அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு கா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.